ஒருபடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் முதல்வன் படம் நடிக்காததற்கு காரணம் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
உண்மையை
உரக்கச் சொன்ன சங்கரின் அசிஸ்டன்ட் டைரக்டர். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
நன்றி.
சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிருந்து, அதை யாருன்னு பார்த்தாக்கா நம்ம சங்கருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர். இவர் முதல்வன் படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஏன் நடிக்கலை அப்படின்ற உண்மையை அவர் போட்டு உடைச்சிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய முதல்வன் படத்துக்கே நடிக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க முதல்வராக எப்படி விடுவாங்க? யாரை சொல்கிறேன்னு தெரியுதுங்களா? நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் முதல்வன் படம் மட்டும் நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கு தெரியுமா? ஒரு மரண மாஸ், அப்படி ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் தலைவருக்கு இந்த கதையை சொல்லக்கொள்ள ரொம்ப பிடிச்சிருந்தான். அதாவது இந்த கதை இப்படி கதை கிடையாது.
சங்கருடைய
அசிஸ்டன்ட் டைரக்டர் என்ன சொல்றாருன்னா, இந்த கதை அப்படி கிடையாது. சங்கர் சொன்னாராம், நம்ம ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கதையை எழுதக்கூடாது? அவர் முன்னாடி என்னவா இருந்தார், கூலி கண்டக்டராக இருந்தார்ல, அதே கதையை வச்சு இன்னைக்கு அவர் சூப்பர் ஸ்டார் ஆயிருக்காரு. இப்போ மக்கள் எல்லாரும் அவரை சிஎம்மா பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, இதுதான் கதை அப்படின்னு சொல்லிட்டு செம மாசா தெரிக்க விட்டுருந்தாராம் சங்கர். சங்கர் அவர்கள் போயிட்டு கதை சொல்லியிருக்காங்க தலைவர்கிட்ட. தலைவர் கேட்டு மிரண்டாராம், சூப்பராக இருக்க கதை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் அவர் இதுவாக இருந்திருக்காரு. ஆனால் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு அவருக்கு முன்னாடியே தெரியும் தலைவரை பற்றி யார் மனதும் புண்படுத்தக்கூடாது. கபாலி படத்துல பார்த்தீங்கன்னா நம்பியாருடைய டைலாக் பேசுறதுக்கு அவங்க நம்பியாருடைய குடும்பத்துக்கு கால் பண்ணி அவங்க சம்மதம் தெரிவித்த பிறகுதான் அந்த டைலாக்கே பேசினார் அப்படின்றது தெரியும். முதல்வன் கதையில எல்லாம் ஓகே, அந்த ஒரு நாள் முதல்வன் தான் ரொம்ப அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சான். ஆனால் கண்டிப்பாக இவர் போய் கலைஞர் அவர்கிட்ட பேசியிருப்பாங்க, கண்டிப்பாக அவர் மறுத்திருப்பார். இதுதான் நடந்திருக்கும். தலைவர் வந்து நேரடியாக ஃபோனில் கூட சொல்லியிருக்கலாம், நான் இந்த படத்தை நடிக்கலை அப்படின்னு. ஆனால் நேரடியாக போய் சொல்லியிருக்காரு. இதுதான் அவருடைய பண்பு அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, நேரடியாக ராகவேந்திரா ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு சங்கர் கையில் கொடுத்து, இந்த படத்தை என்னால் நடிக்க முடியல, இப்போ நடிக்க முடியல, ஆனால் நான் கண்டிப்பாக இப்போ கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்காங்க, நான் தான் அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஆட்சியில் அமர்த்தணும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போ 6 மாதம் தான் ஆகுது, இந்த நிலையில நான் இந்த கதையை நடித்தேன்னா நல்லா இருக்குமா அப்படின்னு சங்கர் அவர்கள்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாமல், நான் தான் நடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், அடுத்த ஆட்சி மாறிச்சுன்னா கண்டிப்பாக நான் பண்ணுறேன், ஆனால் இப்போ இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதாவது முன்னாடி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன ஒரு மனிதர் திரும்பவும் என்னால் பண்ண முடியல அப்படின்றத சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ கூட நம்ம ஒரு ரூமர் வந்துச்சு, அது ரூமராக உண்மையாக, தலைவர் அரசியலுக்கு வராங்க அப்படின்னு சொன்ன உடனே திராவிட கட்சி போயிட்டு அங்கே தலைவர்கிட்ட என்னென்னமோ பண்ணியிருக்காங்க, ஏதோ பேசியிருக்காங்க அப்படின்றது அவங்க தான் தடுத்தாங்க அப்படின்ற போல ஒரு ரூமர் வந்துச்சு. ஏன் நேரடியாக தலைவர் என்ன பேசினாலும் என்ன கருத்து சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். இவங்க முதல்வன் படத்தையே நடிக்க விடாதவங்க தலைவரை எப்படிங்க முதல்வர் ஆக்க விடுவாங்க?
சிரிப்பாக தான் இருக்கு. ஓகே நண்பர்களே, சங்கர் அவர்களுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் பேசிய அந்த சின்ன வீடியோ கிளிப் இது உங்களுக்கு.
அவர் அப்பதான் சப்போர்ட் பண்ணி கலைஞர் ஜெயிச்சு வந்திருக்காரு. ஜெயிச்சு 6 மாசம் தான் ஆகுது. இந்த நேரத்தில் நான் ஒரு
கேட்டீங்களா நண்பர்களே, இதான் தலைவரை முதல்வர் படமே நடிக்க விடாதவங்க முதல்வராக்க எப்படி விடுவாங்க? ஓகே நண்பர்களே, அவருடைய முழு வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன், பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.